ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன குழம்பு வச்சுருக்கேன்னா, இன்றைக்கி சாம்பார் தான் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் நான் எப்படி சமையல் பண்ணுவேனோ அதுதான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து வாழைக்காய் வறுவல் அது எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு இதில் காமிச்சிருக்கேன். காலை சாப்பாடு தோசை இதெல்லாம் வந்து செஞ்சுருக்கேன். இதுதான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். என்னுடைய வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாம்பார் வைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, கொஞ்சம் சவச்சவ போட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கேன். வாங்க சாம்பார் எப்படி வைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
சாம்பார் இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். என்னுடைய ஸ்டைலில் எப்படி நான் சாம்பார் வைக்கிறேன் அப்படின்றது தான் என்னுடைய ஸ்டைலில் தான் வச்சு காமிக்கிறேன். நம்ம பருப்பு வேகும்போது இப்போ மஞ்சத்தூள் போடல, மஞ்சத்தூள் பெருங்காய பொடி, அதனால் மஞ்சத்தூள் பெருங்காயம் போட்டிருக்கேன். காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை எடுத்து நம்ம அதில் ஊற்றிடலாம். உப்பு மிளகாத்தூள் போட்டாச்சு. மணி தான் ஆகுது, மணி 7 ஆயிடுச்சு. கோயிலில் சொல்லுது
பண்ணணும். தோசைக்கல்லில் போட்டு மீன் வறுக்கிற மாதிரி வறுத்தா நல்லா இருக்கும். அது மாதிரி தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. அதுக்கு தான் வந்து அம்மா அரிஞ்சிட்ருக்காங்க.
பெருங்காய பொடி, மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு கலரி வச்சுருக்கோம். காயெல்லாம் வெந்துச்சு. இந்த நேரத்தில் நம்ம புளி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன். புளி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும்.
ராத்திரி என்ன பண்ணுவோம், ஆற்றுல இடத்து வரைக்கும் அப்படி இப்படி கழுவிடுவோம். அந்த ஓடுற இடத்த பசங்களுக்கு சாப்பாடு போட்டுன்னு வச்சு அவன் அவன் தட்டை அவன் அவன் கழுவி வச்சு, அவன் தட்டை அவன் கழுவி வச்சு.
தம்பிக்கு மணி ஆயிடுச்சு. குழம்பு கொச்சிட்டு இருக்கும்போதே எடுக்கிற ஒரு சூழ்நிலை கொச்சிடுது. அந்த அம்மா எடுக்கிறாங்க. அவனுக்கு தோசை ஊற்றிட்டுருக்கேன். அவனுக்கு மட்டும் வாழைக்காய் வறுத்து வச்சுருக்கேன். ஃபேன் காற்று எடுத்துன்னு போ, பார்த்து எடுத்துன்னு போ.
விக்னேஷ் எங்கே போயிடறான்னா பாரு, பாத்ரூமில் இருப்பான். நான் கூப்பிட்ற பாருடி. சின்ன பையனை எப்படியோ வந்து அறக்க பறக்க வேலை செஞ்சு அவனை வந்து அனுப்பியாச்சு. இப்போ வந்து பெரிய பையனுக்கு தான் நம்ம சாப்பாடு செய்யணும். சாப்பாடு செஞ்சாச்சு. பெரிய பையனுக்கு கிண்டி அவனை அனுப்பணும் ஸ்கூலுக்கு. இன்னும் கொஞ்சம் வாழைக்காய் வறுக்காமல் இருக்குது. பெரிய பையனுக்கு தோசை ஊற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் அம்மா வந்ததுனால இன்றைக்கி இந்த பாத்திரம் கழுவுற வேலையெல்லாம் அம்மா எடுத்துக்கினாங்க. அவங்க கழுவாதனாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா நான் ஒண்டியாக எங்கள் வீட்டில் வேலை செய்கிற இடத்துல அவங்க வந்தாங்கன்னா எனக்காக இந்த ஜாமான் கழுவுற வேலைலாம் செய்வாங்க. ஒரு நேரம் துணிலாம் துவைச்சி போடுவாங்க.
பாருங்க, சின்ன பையனை நம்ம அவசர அவசரமாக அவனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. இன்றைக்கி சாதம், சாம்பார் அந்த எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி அவரைக்காய் வந்து அவரைக்கான்ற பாரு வாழைக்காய் பொரித்து வச்சுருக்கேன். இது வந்து இன்றைக்கி தோசை சாப்பாடு. பெரியவனுக்கு வந்து நம்ம சாம்பார் ஊற்றிட்டோம்னா அவன் தோசை வந்து சாப்பிட்ருவான். இன்றைக்கி தாங்க சாப்பாடு. இன்றைக்கி வந்து சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் வறுவல், தோசை, சாம்பார். இன்றைக்கி வந்து சாப்பாடு.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.